தென்னிந்தியாவின் வெயில் நிறைந்த பூமியின் அடியில் தங்கத்தால் பின்னப்பட்ட ஒரு கதை உள்ளது. இது கனவுகள், பேராசை மற்றும் செல்வத்திற்கான அடங்காத பசி கொண்ட ஒரு கதை. இது கோலார் தங்க வயல்களின் கதை. அதிர்ஷ்டம் உருவாக்கப்பட்டு இழக்கப்பட்ட இடம். பேராசையின் பலிபீடத்தில் வாழ்க்கை பலியிடப்பட்ட இடம்.
Kolar district of Mysore. They're over nine thousand feet in depth. Here men and machines search endlessly for the one metal that has embellished the pages of history, gold.
இன்றைய நம் பயணம் ஆயிரத்தி எட்நூத்தி நான்காம் ஆண்டுக்கு கொளுத்தும் வெயிலையும் வறண்ட நிலத்தையும் கொண்ட தென்னிந்தியாவின் கோலார் தங்க வயலுக்குள் தவித்த ஒரு பயணி ஹொன்னையா கண்டுபிடிப்பதில் இருந்து ஆரம்பிக்கிறது நமது கதை. தங்கம், அதுவும் ஒரு துளி அல்ல, ஒரு சுரங்கமே இருக்கிறது என்ற செய்தி பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை உலுக்கியது. தங்க வேட்டைக்காக வந்த வெள்ளையர்கள் நம் மண்ணில் என்னென்ன செய்தார்கள் என்பது நாம் அறிந்ததே. தங்கம் என்ற மாய சொல்லால் ஈர்க்கப்பட்டு இந்தியா முழுவதிலும் இருந்து மக்கள் கோலார் நோக்கி படையெடுத்தனர். சிறிய கிராமம் சில நாட்களிலேயே மாபெரும் நகரமாக உருவெடுத்தது. வீடுகள், கடைகள் எல்லாம் ஒரே இரவில் முளைத்தன. இந்த தங்க வேட்டையில் பிரிட்டிஷ்காரர்கள் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டத் தொடங்கினர். கோலாரை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர்.
The miners of the Kolar Gold Fields descend five thousand feet in a couple of minutes. Temperatures deep underground are too high and humid for comfort. So air conditioning plants transform the heat and stuffiness into a mountain atmosphere, air that is only forty degrees Fahrenheit.
ஆனால் தங்கத்தின் மறுபக்கம் இருந்த இருள் பற்றி யாரும் அறிந்திருக்கவில்லை. பூமிக்கு அடியில் இருளில் சுரங்க தொழிலாளர்களின் வாழ்க்கை நரக வேதனையாக இருந்தது. தங்கம் என்பது வெறும் மின்னும் உலோகம் மட்டுமல்ல, அது பலரின் கண்ணீரும் வேர்வையும் கலந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
Veins of gold appear in reefs of quartz that occur in rock strata. That's gold ore, and it's got by blasting. They've been burrowing so incessantly for this precious metal that there are now six hundred miles of tunnels like this one, and still the search continues.
பிரிட்டிஷாரின் கொடுமைக்கு எதிராக தொழிலாளர்கள் போராடினர். ஆனாலும் தங்கம் என்பது மீதான மோகம் அனைவரையும் வேலை செய்ய தூண்டியது. இது தங்கத்தின் சாபமோ அல்லது வரமோ? கோலார் வெறும் சுரங்க நகரம் மட்டுமல்ல, அது ஒரு கலாச்சார கலவை. பல மொழிகள், பல பழக்க வழக்கங்கள் கொண்ட மக்கள் இங்கு ஒன்று கூடி வாழ்ந்தனர். பிரிட்டிஷார் புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தனர். இயந்திரங்கள் இரைச்சலுடன் இயங்கின. ஆனால் இந்த முன்னேற்றங்கள் அனைத்தும் யாருக்காக? கோலாரின் தங்கம் பிரிட்டிஷ் பேரரசுக்கு சென்றது. அந்த விலை மதிப்பற்ற உலோகத்தின் பின்னால் மறைந்திருப்பது நம் மக்களின் வியர்வை, கண்ணீர் மற்றும் ரத்தம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
Reaching the surface, the ore is taken to a gold mill.
A battery of hammers pounds the ore until no piece is larger than a quarter inch. Crushed ore mixed with water is filtered. Then it passes over special woolen blankets on which the heavy gold settles. The blankets are frequently washed to free the gold. Later, the metal is shaken loose of other matter. The resulting gold dust is then smelted. Roughly three tons of Kolar ore produce an ounce of gold. In nineteen fifty, one hundred eighty-nine thousand five hundred twenty-three ounces were produced, worth over forty-two million rupees at present prices. The final stage, gold bars. Each weighing a thousand ounces, are together worth five hundred thousand rupees. But gold bars look dull. It takes creative craftsmanship to turn the metal into a thing of beauty for a beauty.
Kolar தங்க வயல் வேலிகளின் வரலாறு நம்மை சிந்திக்க வைக்கிறது. எங்கு சென்று முடியும் இந்த பனிப்போர்? அடுத்த பகுதியில் ஹொன்னையா என்ற ஒரு விவசாயியின் கதை, கோலார் மக்களின் வாழ்க்கை முறை, இருவேறு கலாச்சாரத்தின் மோதல், பிரிட்டிஷாரின் ஆணவம், தொழிலாளர்களின் கொதிப்பு, இந்தியாவின் செல்வம் கொள்ளை போன கதை, இந்த தங்க சுரங்கங்களின் எதிர்காலம் போன்றவற்றை ஆராய்வோம். இதுவரை நாம் பார்த்த இந்த வரலாற்று பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.